Hi hello, this is Armu vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கடாய் பன்னீர் எப்படி செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கடாயில் மல்லி, சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, மூணு போல் கிராம்பு, மூணு ஏலக்காய், பட்டை, ரெண்டு காஞ்ச மிளகாய், அப்புறம் கொஞ்சம் கூட முந்திரி பயிறு போட்டு நல்லா வதக்கி ஒரு பவுடர் தனியாக வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது வெண்ணெயை நல்லா உருக்கிட்டு அதில் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் நல்லா கட் பண்ண வெங்காயமும் கொடமிளகாயும் நல்லா வதக்கி விட்டுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது திரும்ப பட்டர் ஆட் பண்ணி அதில் பிரியாணி இலை, அதுக்கப்புறம் மூணு போல் கிராம்பை எடுத்து நல்லா வதக்கிட்டு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது மசாலா பவுடர் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பவுடரையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், காரத்தூள், கரம் மசாலா இது மூணுமே நல்லா பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அடுத்து நல்லா வதக்கி விட்ட பிறகு நான் ஷெஷ்வான் சட்னி மாதிரி ஒன்று வாங்கியிருந்தோம். அது வேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதையும் தூக்கி நான் உள்ளே போட்டுட்டேன். இது காரத்துக்காக தான், வேணும்னா நீங்களும் போட்டுக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்தது தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமேட்டுக்கு தண்ணி. தண்ணி நிறையவே ஊற்றலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி பயிர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஓரளவுக்கு கெட்டியாயிரும். அது அளவுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்தது பன்னீர், அப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த அந்த வெங்காயமும் கொடமிளகாவும் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைனா அடி பிடிச்சிரும். அப்புறம் இந்த முருவலான நெய் தோசையை சுட்டு கடாய் பன்னீர் வச்சு சூப்பராக டின்னரை நாங்கள் முடிச்சுக்கிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.